வணக்கம். thalapathy sixty nine படத்தின் தமிழ்நாட்டு தியேட்டர் உரிமை மட்டும் எத்தனை கோடி தெரியுமா? மிரண்டு போய் நிற்கும் ஒட்டுமொத்த இந்திய சினிமா. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
மக்கள்
மக்கள் பணிக்காக நடிப்பை விட்டு விலகும் நடிகர் Vijay அவர்கள் thalapathy sixty nine படத்தோடு சினிமாவிற்கு குட் பை சொல்ல இருக்கிறார்.
இதன்
காரணமாகவே நடிகர் Vijay அவர்களது கடைசி படமான thalapathy sixty nine படத்திற்கு ஏகப்பட்ட டிமாண்ட் இருக்கிறது. அந்த வகையில் நீ நான் என போட்டி போட்டு படத்தை வாங்க குவிகின்றனர்.
அந்த
இந்த நிலையில் thalapathy sixty nine படத்திற்கான வெளிநாட்டு உரிமம் சுமார் எழுபத்தி எட்டு கோடிக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக அண்மையில் தகவல் வெளியானது.
இந்த இது
இதுவே இந்திய அளவில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இந்த நிலையில் தற்போது தமிழக தியேட்டர் உரிமை பெறுவதற்கு முன்னணி நிறுவனங்கள் பலர் போட்டி போட்டு வருகின்றனர்.
அதில்
இதில் தயாரிப்பாளர் லலித் அவர்கள் thalapathy sixty nine படத்திற்கு நூறு கோடி வரை கொடுக்க தயாராக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதுதான்
தற்போது கோலிவுட்டின் ஹாட் டாபிக்காக உள்ளது. தற்போது கிடைத்துள்ள தகவலின்படி thalapathy அறுபத்தி ஒன்பது படத்திற்கான தமிழக தியேட்டர் உரிமை லலித் அவர்களுக்கு கிடைக்கவே அதிக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே thalapathy sixty nine படத்திற்கு அதிகபட்ச தொகை கொடுத்து உரிமையை வாங்குவதற்கும் காரணம் இருக்கிறது. ஏனென்றால் Vijay இன் படம் சாதாரணமாகவே வசூலில் கலக்கும்.
அதுவும்
அதுவும் கடைசி படம் என்றால் சொல்லவே வேண்டாம், நிச்சயம் வசூல் சாதனை செய்யும்.
அதனாலேயே
அதனாலேயே நீ நான் என தற்போதே முந்திக்கொண்டு தமிழக தியேட்டர் உரிமை பெறுவதற்கு முண்டியடித்து வருகின்றனர்.
thalapathy
thalapathy sixty nine படத்திற்கான தமிழ்நாடு தியேட்டர் உரிமை மட்டுமே நூறு கோடிக்கும் மேல் கொடுத்து வாங்குவதற்கு தயாரிப்பாளர்கள் போட்டி போட்டு வருவதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
நூறு